ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெசன்ட் நகர் போனப்போ எடுத்த வீடியோ. நாங்கள் வந்து மத்தியானம் பிரியாணியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக ஒரு நாலு மணியை போல் கிளம்பி போனோம். மெட்ரோவில் தான் போனோம். மெட்ரோவில் போயிட்டு அங்கேருந்து இறங்கி அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி போனோம். இப்போ போய் மெட்ரோவில் போய் இறங்கிட்டோம். இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிட்டு அங்கே அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் என்னெல்லாம் பண்ணோன்றதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. போகிற வழியெல்லாம் நல்லா திருவிழா நடந்துகிட்டு இருந்தது. சூப்பராக இருந்துச்சு நல்லா. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே அப்படியே போனோம். ஆட்டோவில் போன உடனே எங்கள் பசங்க ஃபஸ்ட்டு பண்ண வேலையே வந்து அந்த ரிங்கு போடுறது தான். அதில் ஒரு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அவங்களுக்கு. போன உடனே வேறு எங்கேயுமே போக வேணாம், எதுவுமே வேண்டாம், இதை மட்டும் விளையாண்டா போதும் அப்படின்ற மாதிரி அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. போன உடனே அப்படியே ஃபுல்லாக ரிங்கு போட்டு அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டு எல்லாருக்குமே ஒரு ஒரு ப்ரைஸ் ஒன்று கிடச்சிது. அது ஒரு சின்ன பொருளாக இருந்தால் கூட அது வந்து அவங்க வின் பண்ணி அதை வாங்குறதுல வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் பசங்களுக்கு. நீங்கள் யாரெல்லாம் பெசன்ட் நகர் பீச் போயிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அப்படி போகாதவங்க பசங்களை வந்து உங்களுக்கு ஏதாவது டைம் கிடச்சிது எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா நீங்கள் பெசன்ட் நகர் கூட்டிகிட்டு போங்க. அங்கே வந்து பசங்க வந்து ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விளையாடும் போது அவங்களுக்கு வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் வருது பசங்களுக்கு. நம்ம எப்படியாவது, அதாவது அந்த ரிங்கு போடும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பொருளாவது எடுத்துகிட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் வந்து விளையாடுறாங்க இல்லையா? அதனால் அதெல்லாம் நல்ல விஷயந்தான். அதனால் பசங்களை வந்து கூட்டிகிட்டு போங்க. போகலைன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க ஒரு டைமாவது. ரொம்ப நல்லா பசங்க என்ஜாய் பண்ணி அதெல்லாம் நாங்கள் என்னெல்லாம் ஜெயிச்சோன்றது கடைசியாக வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிறேன் என்னென்ன பண்ணோம் அப்படின்ட்டு. அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக அப்படியே பீச்சுக்கு நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் ரொம்ப இருட்டாயிடுச்சு. அதனால் பீச்சுக்கு உள்ளே போக முடியல. கொஞ்சம் இருட்டாக இருந்தனால உள்ளே போகாமல் சும்மா அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம். சோளம் சுட்டுட்டு இருந்தாங்க, சுட்டு கொடுத்துருந்தாங்க. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சுட்டு சாப்பிட்ற சோளம். சரி அதை நம்மளும் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை வாங்கி அங்கேயே நின்று சாப்பிட்டோம். அப்போ என் பையன் அதை ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெருப்பு பறக்கிறத வந்து ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுத்துகிட்ருக்கான் என் பையன். உண்மையிலே அது ஸ்லோ மோஷனில் எடுக்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதையும் அப்படியே கொஞ்ச நேரம், அதனால தான் அது அவங்க சுட்டது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம்தான். ஆனால் நாங்கள் ஸ்லோ மோஷனில் எடுக்கிறதுக்காக அவங்கள ரொம்ப நேரம் நிறைய சுட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். இந்த இடம் வந்து நிறைய சினிமாவில் பார்த்துருப்பீங்க. எயிட்டிஸ் நைன்ட்டீஸ் அந்த சினிமாவில் நிறைய சீன் இங்கே தான் எடுப்பாங்க.
பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இருட்டாக இருந்ததுனால நாங்கள் வேறு எங்கேயும் ரொம்ப போக முடியல. நாங்கள் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு நாங்கள் கிளம்பி போயிட்டு அங்கே உள்ளே போகும்போது. அதுக்கப்புறம் பெருசாக சாப்பிடணுன்னு ஒன்றும் தோணலை. ஏன்னா மத்தியானம் நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு போயிட்டதுனால பெருசாக எதுவும் சாப்பிட தோணாதனால அந்த மட் காஃபி அது கொடு நல்லா இருந்துச்சு. அது மட்டும் வாங்கி அதுக்கப்புறம் ஒரு லெமன் சோடா அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டோம். குல்கி சர்பத்து அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வாங்கி ஜூஸ் ஐட்டம் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதே மாதிரி இந்த கலர் ஃபிஷ் எல்லாம் வந்து நல்லா வச்சுருந்தாங்க. ஆமை, கலர் மீன், அதுக்கப்புறம் இது வந்து இந்த ஃபைட்டர்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. கலர் கலராக ரொம்ப நல்லா வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம எதுவும் வாங்கலை, அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்தாச்சு. ஏன்னா இதெல்லாம் வீட்டுக்கு சேஃப்டியாக எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் பார்த்துட்டு மட்டும் பசங்க எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பொம்மை கேட்டாங்க. சரி எதுவுமே வாங்கி கொடுக்காம கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த பொம்மைங்களை மட்டும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அப்படியே என்ன பண்ணிட்டோம், கிளம்பியாச்சு அங்கேருந்து. நாங்கள் எங்கள் வீட்டு கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் அந்த ஃபெதரில் தோ இந்த மாதிரி ரிங்கு தலையில் வைக்கிறது லைட்டோடு இருந்தது. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அது வேணும்னாங்க. சரி அவங்க ரெண்டு பேருக்கும் அது ரெண்டும் வாங்கிட்டு அப்புறம் பசங்களுக்கு உள்ள திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு இதெல்லாம் தான் நாங்கள் வந்து வின் பண்ணது. எங்கள் பசங்க வின் பண்ண பொருள் இதெல்லாம். ரெண்டு கிருஷ்ணர் பொம்மை, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஜாடி. இதில் தான் நான் இப்போ ஊறுகாய் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஜாடி இந்த மாதிரி அவங்க சின்ன சின்னதாக இருந்தால் கூட அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், நாங்கள் இத்தனை பொருள் ஜெயிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. நீங்களும் இதே மாதிரி கூட்டிகிட்டு போங்க உங்கள் பசங்களை. பாய்.